திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா பாப்பாக்குடி பஞ்சாயத்து நரிக்குடி.
செம்மொழின்னு ஒரு நைட் 8:30 மணி வரலாம்னு
இதில் வந்து சிவன் கோயில் தான் இது. சிவன் கோயில் வந்து அப்போ வந்து யமன் வந்து
நெல் களஞ்சியம் வேர் ஹவுஸே
மக்கள் வந்து என்னை பயந்து பயந்து ஓடுது, ரொம்ப ஏசிக்குது, எனக்கு வந்து இந்த பதவி வேண்டாம், யமன் பதவி வேண்டாம், எனக்கு வேறு பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து 48 நாள் ஐயா வந்து இங்கே பூசை பண்ணி அவங்களுக்கு வந்து சனிக்கிழமைக்கு யமன் தர்மராஜா யமன் தர்ம ராஜா தர்ம நெறியோட நெறி தவறாமல் முடி சுட்டின நாள்.
வேர் ஹவுஸ் நெல் இங்கே தான் ஏற்றி கிட்டத்தட்ட ஒரு 500 லாரி லோடு தான் அதுக்கு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் கேட்டு ஓடிட்டே இருக்கும். அதுக்காக தான் மேம்பாலம் அதுக்காக தான் பைபாஸ். தஞ்சாவூர் கூடலூர்
அவங்க வந்து திருவண்ணாமலையில் வந்து கண்டுபிடிச்சது. இங்கே வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து 2009 வந்து கண்டுபிடிச்சது. 2010 தான் இதை இடித்து விட்டு மேமட்டத்தை இடித்து விட்டு மரம் மட்டம் பண்ணி இருந்துச்சு. சாமியெல்லாம் தூக்கி அங்கே பாளையம் பண்ணி அங்கே பெரிய கட்டடம் கட்டி அதில் வச்சுட்டு ஐயா மட்டும் கலப்பலை அப்படியே வச்சு ஒரு சின்ன கட்டை கட்டி பனை சப்பையை போட்டு மேலே மணல் மூட்டை அடிக்காச்சு. அதில் பூசை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இடித்து குப்பிளியும் வச்சு இடித்து மரம் மட்டையெல்லாம் எல்லாம் பீராக்கி விட்டு நாங்கள் அதுலேருந்து அடி அவசரம் போட்டு கட்டோம்.
ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டுமா?
அந்த மரமெல்லாம் கொண்டு இங்கே ஒரு 10 களை வெட்டி வச்சேன்.
பாட்டில் எடுத்து வச்சு
எல்லாம் பாட்டு ஆடு மாடு தின்னுட்டு ரெண்டே ரெண்டு களை மட்டும் துளுத்துருந்துச்சி. அதை பாண்டிச்சேரியில் வந்தவங்க, என் பேர் கணபதி, அவங்க என்ன பண்ண ரெண்டையும் காப்பாற்று, மேலகத்தில் இருக்கிற மரம் இது, கல்லால மரம், விழுதில் தான் ஆலமரம், தலை விருட்ச மரம், தட்சிணாமூர்த்திகிட்ட இருக்கிறது, இது மேலகத்தில் தான் இருக்கும் இந்த மரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கட்டி கூண்டு கட்டி வச்சு அதை காப்பாற்றினேன். அந்த ஆறு திரும்ப அந்த மரம் அதை என்ன பண்ணாங்க, வர்றவங்க அந்த கல்யாணம் ஆகாதவங்க வந்து பாவாடை கட்டுவாங்க, தீபமெல்லாம் ஏற்றுவாங்க, ஏற்றி வச்சுருந்தாங்க. தீர்த்தம் வந்து 2015 வந்து இது சொத வேலை பார்த்துருந்தோம். 2015 சென்னையிலேருந்து வந்து 2 அதிசயம் நடக்க போகுது, மழை மழைன்னு கும்பாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. 2010 16 என்ன பண்ணோம், கும்பாபிஷேகம் நடத்தினோம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. நடந்தது பிற்பாடு அதுலேருந்து ஒன்றும் தீர்த்தமெல்லாம் வரல. ஒரு வருஷம் ஆயிட்டு 2017 பிறக்க போகுது. இது மாதிரி கம்பம் கட்டி ரேடியா வெள்ளிக்கிழமைக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. ஐயாவிட்ட போய் கட்டணும், இது மாதிரி குழி போட்டு கட்டணும்னு அங்கே ஐயாவிட்ட போய் சனிய மூலையில் குழி போட்டோம். கல்லா போயிட்டு மறுபடியும் அம்பாள்கிட்ட போய் ஒரு அடி வெட்டணும், தண்ணி பீர் விட்டு அடிக்கணும்.
பீர் விட்டு அடித்ததையும் அப்புறம் 4 பக்கமும் செவுத்துக்களில் 4 பக்கமும் தண்ணி வருது. வாசப்படிக்கு நேராக வெட்டுறோம், 4 அடி தண்ணி வரல, ஊமை தண்ணி மாதிரிக்கே வந்துச்சு. சரின்னு அப்புறம் எல்லாம் அப்படியே போட்டுட்டு அப்புறம் நான் இந்த கம்பத்தை வச்சு இந்த இங்கே குரு பகவான்கிட்ட வச்சு ஒரு 4.5 அடி வெட்டி கட்டினா இங்கே தண்ணி இல்லை. கம்பத்தை நட்டணும், ரேடியா கம்பத்தை வச்சு நட்டணும். ஒரே இறைச்சலாக இருக்கணும்னா அங்கே தீவமண்டத்துக்கு மேலே வச்சு கட்டியிருக்கிறோம். அப்புறம் எல்லாம் வந்து பார்த்தாங்க, அப்புறம் போனாங்க. அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து எல்லாம் வரும் பார்த்தாங்க. சரி அவங்க சொன்னது கரெக்டாக வந்துட்டு அப்படின்னு சொல்லி அப்புறம் இப்போ அப்படியே இலங்கு அப்புறம் கண்ணு இலங்கு அப்போ தான் இலங்கு ரொம்ப மங்குனுச்சு. அது வந்து கிட்டேயே உட்காந்துருப்பேன். மக்கள் வந்து மானங்கனியாக எடுக்கும், தூசி தும்பட்டையெல்லாம் எடுத்து போடும், கல்லை விட்டேறி அப்படின்ட்டு. அப்புறம் சின்ன மோட்டார் வச்சு தண்ணி இறச்சி மழை மண் சிமெண்டு வச்சு கல் வச்சு கட்டி மேலே சல்லடை போட்டாச்சு. அதை எடுத்துக்கிட்டு போய் அதை குளத்து தீர்த்தம், இது யமன் தீர்த்தம், அது கண்டகி தீர்த்தம். இதில் காப்பாட்டிலும் எடுத்துக்கணும். சாமி வந்து அதை எடுத்து கொடுப்பாங்க. ரெண்டையும் எடுத்துக்கிட்டு போய் அதை சாமி ரூமில் வச்சிங்கன்னா காலையில் பலார்னு விடிய பல்லை விளக்கிக்கிட்டு கை காலெல்லாம் அலம்பிக்கிட்டு குளிக்க முன்ன பின்ன இருந்தாலும் கை காலெல்லாம் அலம்பிக்கிட்டு தீர்த்தத்தை கல்யாணம் ஆகலையா, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையா, குழந்தை குட்டி இல்லையா, உடம்புல நோய்கள் இருக்குதா, கேன்சர் இருக்குதா, என்ன உடம்புல இருக்குதா வேண்டிக்கிட்டு யமனேஸ்வரர் யமனேஸ்வரி கண்டகி உங்கள் தீர்த்தத்தை நான் சாப்பிட போகிறேன், எனக்கு நல்லபடியாக்கணும், உங்களுக்கு வேண்டியதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் மூடியால் 3 மூடி உள்ளங்கையில் ஊற்றி வெறும் வயிற்றில் தள்ளி விட்டுறணும் கற்கல்ல. அந்த ஈரத்தை வயிற்றில் தடவிக்கணும். ஒரு வாரமோ 2 வாரமோ சுத்தமாக போயிடும், எல்லாம் நல்லடியாயிரும். ஆனால் சால கிராமம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. குளத்துல விளையும் ஆண்டவா சால கிராமம் வரும், கொடி கொடியாக ஓடி போய் விளையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் 14 கேணிகள் இருக்குது குளத்துல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சேலத்துக்காரங்க எடுத்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அது 1008 தீப மண்டபம் அந்த இருக்குது. 1008 தீப மண்டபம் 4 கட்டை 252 252 ஒரு டின்னாகும். அதில் தீபங்கள் போடுவாங்க. இங்கே ஐயாவிட்டையும் போடுவாங்க, அங்கேயும் போடுவாங்க. பௌர்ணமி நடக்கும்.
ஒரு பாட்டில் எடுத்து
பௌர்ணமிக்கு வந்து கூட்டி விட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு கிட்ட கிட்ட கோலம் போட்டு திரிநூல் எண்ணெய் அகல் எல்லாம் கொடுத்துருவோம். மக்கள் வந்து 6-7 மணிக்கெல்லாம் அகல் வச்சு
ஒரு பாட்டில் எடுத்தீங்கன்னா அங்கே அப்புறம் அந்த தீர்த்தம் உள்ள கோயில் தீர்த்தம் எல்லாம் சேர்த்து
எல்லாம் பௌர்ணமி கிளம்புற நேரத்துக்கு எல்லாம் தீபங்கள் ஏற்றும். தீபங்கள் ஏற்றி கிரிவலம் வந்தது பிற்பாடு தான் அபிஷேகம் நடக்கும் இங்கே கோயிலுக்கு.
அம்மாட்ட கூட அப்படியே நீ அங்கங்கே காலை வச்சிடாத பார்த்து.
அதே மாதிரி பிரதோஷத்துக்கு 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே முடிஞ்சு போயிடும். சாமி சாமி மேலதாளத்தோடு சாமி நாலு பக்கமும் சுற்றி வரும், குளத்தை சுற்றி வரும். விரதத்தன்னைக்கு அன்னைக்கு அன்னதானம் மறிக்க போடுவாங்க. அதே மாதிரி பௌர்ணமிக்கும் போடுவாங்க. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி 8 மணிக்கு நடக்கும். 7லேருந்து 8 மணி வரைக்கும் காலபைரவர் நடக்கும். அதே மாதிரி அமாவாசை திதி கொடுக்கறது அமாவாசைக்கு, அதுக்கு தனியாக ஐயர் வெசலூர்லேருந்து வர்றாங்க. 7:30க்கு வருவாங்க. அது ஒரு 12 மணி வரையிலும் இருப்பாங்க. வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரி தை மாதம், புரட்டாசி, ஆடி மாதம் 3 மாதத்துக்கும் 2 மணி வரையிலும் 1 மணி வரையிலும் நடக்கும். கூட்டம் தாங்காது. 3 மாதத்துக்கும் கூட்டம் அதிகமாக வரும். பாக்கி இதில் கொஞ்சம் சுமாராக வரும். 11 மணியை போல் முடிஞ்சு போயிடும். பாக்கி அமாவாசைக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுய்யா. எல்லாமும் என்னென்ன நினைக்கிறாங்களோ அத்தனையும் கை கூடும். இங்கே சுத்தமாக போயிடும். இதை பாருங்க, இன்றைக்கி காலையில் அமெரிக்காவில் இருந்து அபிஷேகம் பண்ணாங்க. அங்கேருந்து யாருமே வரல, ஃபோன் அடித்து சொன்னாங்க, அபிஷேகம் பண்ணி நடத்தி இது பண்ணாங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்தாங்க, கும்பகோணத்துலேருந்து வந்தாங்க. எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே சுத்தமாக போயிடும். ஹார்ட்டு, கிட்னி, கேன்சர், கைவாதம், கால்வாதம், குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாமும் நடக்குது ஐயா. காலபைரவருக்கு மாங்கல்யம் இழந்து சிறு வயசுலே மாங்கல்யம் இழக்கிற அவங்களுக்கு மறு திருமணம் அங்கே நடக்கும். ராகு காலத்தில் வந்து அவங்களுக்கு புதன்கிழமை ராகு காலத்தில் வந்து செய்யணும். எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
நன்றிங்க.
ம்.